அன்பின் தோழமைகளுக்கு இறையருள் நிறைக. டிசம்பர் 8ஆம் நாள் RSS அமைப்புடைய ஒரு பிரிவான விஸ்வ இந்து பரிஷத் VHP உடைய சட்டப்பிரிவு ஒரு கருத்தரங்கம் ஒன்றை ஏற்பாடு செய்தார்கள். அந்த கருத்தரங்கம் எங்க நடக்குன்னு சொல்லியாச்சுன்னா, அலகாபாத் உயர் நீதிமன்ற நூலக அரங்கில் அந்த கருத்தரங்கம் நடக்குது. அந்த கருத்தரங்கத்தில் கலந்து கொண்டு பேசியவர் யார் என்று சொல்லியா, அலகாபாத் உயர் நீதிமன்ற நீதிபதிகள் அதுல கலந்து பேசியிருக்காங்க. குறிப்பாக தினேஷ் பாதக்கும் சேகர் குமார் யாதவ் அப்படிங்கிற ரெண்டு நீதிபதிகள் அதுல கலந்து பேசியிருக்காங்க. அதுல பேசிய நீதிபதி சேகர் குமார் யாதவ் பொது சிவில் சட்டம் அரசியலமைப்பு சட்ட அவசியம் என்ற ஒரு தலைப்புல பேசுறார். பேசும்போது அவர் பேசுறவருடைய ஒரு செய்தியை நீங்க ஆழமா நீங்க உள்வாங்க வேண்டும். அவர் சொல்றாரு, இது இந்துஸ்தான் நாடு தான், இந்த இந்தியா என்பது இந்துஸ்தான் நாடு தான், இது இந்து நாடு தான். இதை சொல்வதில் எனக்கு எந்த விதமான தயக்கமும் இல்லை. இதுதான் சட்டம். மெஜாரிட்டியா வாழ்பவர்களை அவர்களுக்கு ஏற்பத்தான் இந்த நாடு செல்லும் என்பதுதான் இந்த நாட்டுடைய சட்டம். இதை ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதியாக நான் சொல்வதாக நீங்கள் கருதக்கூடாது. இந்த சட்டம் மெஜாரிட்டியை பொறுத்து தான் இங்கே அமையும் என்பதை யார் சொல்வது? சாதாரண ஒரு ஆள் இல்லை. அவர் சொல்றாரு, நீதிபதியை சொல்ற நீங்க நினைக்காதீங்கன்னா, நான் சொல்றது யாருன்னு சொன்னால் பொறுப்பில் இருக்கக்கூடிய உயர்நீதிமன்ற நீதிபதி சொல்றாரு, இந்த நாட்டில் சட்டம் மெஜாரிட்டியை பொறுத்து தான் அமையும். அவர் ஒரு உதாரணம் கொடுக்கிறார். ஒரு சமூகத்திலேயோ அல்லது ஒரு குடும்பத்திலேயோ மெஜாரிட்டி யார் இருக்காங்களோ அவங்களுக்கு வழிவகுக்கிறது தான் அங்கே உள்ள பொருத்தமான ஒரு செயலாக இருக்கும். அப்ப இங்க என்னன்னா, மெஜாரிட்டியா சேர்ந்து யார் பெரும்பான்மையாக இருக்காங்களோ அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதற்கு ஏற்ப தீர்ப்பு வழங்கிவிட வேண்டும், அவர்களை திருப்திப்படுத்த வேண்டும். இங்கே நீதி என்று இந்த நாட்டில் ஒன்றும் இல்லை என்ற ஒரு செய்தி அவர் முன்வைக்கிறார் என்று சொன்னார். எப்படி ஆபத்தான ஒரு கருத்தாக இதை நாம் பார்க்க வேண்டும். இது ஒரு நீதிபதி இப்படியான ஒரு சிந்தனையில் இருக்கக்கூடிய ஒரு நாள் அங்கிருந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாருன்னு என்ன ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பார்? அந்த வழக்கு விசாரணை எடுத்துக்கொள்வாரா? அதில் உள்ள சாட்சியங்களை எடுத்துக்கொள்வாரா? அல்லது அது யார் இவன் யாரு பெரும்பான்மையனா, சரி ரைட்டு, இது யார் சிறுபான்மையரா? இது ஒருத்தன் வந்து கொலை செஞ்சுட்டு வந்து நிற்கிறான், ஒரு பெரிய கும்பல ரவுடி, அவன் வந்து 10 பேர் 20 பேரை போட்டு தள்ளிட்டு வந்து நின்றுட்டு, நாங்கள் எங்கள் பின்னாடி ஒரு யானை பள்ளம் நிற்கிது, நாங்கள் இவ்வளோ பெரிய கும்பல் இருக்கோம், இந்த ஜாதியை சார்ந்தவங்க, இந்த மதத்தை சார்ந்தவங்க அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு இருக்கு. பாதிக்கப்பட்ட வந்து ஒரு வலிமையானவன் கிடையாது, எளிமையானவன் என்று சொன்னால் நீதிபதி பேனவர், ஆமா இவங்களெல்லாம் திருப்திப்படுத்தணும்ல, ஆமாமா நீங்க கொலை செஞ்சதெல்லாம் சரிதான் தீர்ப்பு வழங்கிட முடியுமா? ஆனால் அவருடைய சொல்லு கூற்று எப்படி இருக்கிறது என்று சொன்னால், இங்கே சட்டம் என்பது என் மெஜாரிட்டியை திருப்திப்படுத்துறதுக்கு தான் அந்த நாட்டில் சட்டம் இருக்கு என்று சொன்னால், அது எவ்வளவு ஆபத்தான ஒரு கருத்தை ஒரு நீதிபதி அவர் சொல்றார். இது சொல்றதுல எனக்கு எந்த தயக்கமும் இல்லைங்கிறார். இவர் எப்படி நீதிமன்ற கொலிஜியம் வந்து இவரை உயர் நீதிமன்ற நீதிபதியாக அவரை தேர்ந்தெடுத்தார்கள். இப்படிப்பட்டவரிடமிருந்து எப்படிப்பட்ட தீர்ப்புகள் வரும்? இவர் மட்டும் இல்லைங்க, இப்ப அண்மை காலமாக வந்து இந்தியாவுடைய தூண் என்று சொல்லக்கூடிய 4 தூண்கள்ல முதலாவது தூண் வந்து சட்டம் தான். இவங்க தூண் சொல்றாங்க, நான் இன்னும் ஒருபடி மேல போய் சொல்றேன், இது அஸ்திவாரம். இந்த அஸ்திவாரமே இப்படி இருந்ததுன்னா இந்த நாட்டுல சட்டம் எங்கே இருக்க போகிறது? இன்னும் நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். இப்ப அண்மையில பாருங்க, கர்நாடகத்தில் உள்ள உயர்நீதிமன்ற நீதிபதி சிரிசானந்தா வந்து ஒரு வழக்கு விசாரணை நடக்குது. அந்த வழக்கு விசாரணையில பெங்களூர் மேற்கு பகுதியில் முஸ்லீம்கள் அதிகமா இருக்க ஒரு குடியிருப்பு பகுதியை சொல்றாரு, அது பாகிஸ்தான் அப்படிங்கிறார். இதை உச்சநீதிமன்றம் கண்டிக்கிறது. ஒரு நீதிபதி வந்து ஒரு தன்னுடைய நாட்டில் வாழக்கூடிய ஒரு பகுதியை வேறொரு நாட்டோட ஒப்பிட்டு பேசுகிறார் என்று சொன்னால் இது கண்டிக்கத்தக்கங்க. அப்புறம் அவர் மன்னிப்பு கேட்கிறாரு. ஒரு நீதிபதி மனசுக்குள்ள என்ன இருக்கு பாருங்க. இப்பெல்லாம் இவங்கெல்லாம் பாகிஸ்தான்கள், இவங்கெல்லாம் தீவிரவாதிகள், சிறுபான்மையர்களை சொந்த நாட்டு மக்களை குறித்து இப்படியான ஒரு கருத்தியலில் இருக்கக்கூடியவரிடமிருந்து என்ன சட்டம், என்ன நியாயம், என்ன நேர்மை, என்ன நீதியை நாம எதிர்பார்க்க முடியுங்கிறத நாங்க பாருங்க. இப்ப நிறைய தீர்ப்புகள் சொல்லலாம். இப்ப அதே மாதிரி கர்நாடக உயர் நீதிமன்றத்தில் உள்ள நீதிபதி நாகப்பிரசன்னா வந்து ஒரு வழக்கு வருது. அந்த வழக்குல சொல்றாங்க, எங்க பள்ளிவாசல்ல தொழுகையில போய் நிற்கும் போதும் இன்னொரு வேற ஒரு மதத்தை சார்ந்தவர்கள் குறிப்பா உள்ள நுழைஞ்சு ஜெய் ஸ்ரீராம் சொல்லி கத்துறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, அவர் சொல்ற இதுல என்ன தப்பு இருக்கு சொல்லிட்டு போட்டோம், அது ஒரு கடவுளுக்கான கோஷம் தானே. அப்போ பள்ளிவாசலுக்குள்ள நுழைஞ்சு ஜெய் ஸ்ரீராம் கத்துறது தவறு ஒன்றும் கிடையாது, அது ஒரு வழிபாட்டுடைய கோஷம் என்று இது சொல்றது யார் என்று சொன்னால், இதை ஒரு நீதிபதி சொல்றாங்கிறத தான் நான் இங்க சொல்லக்கூடிய ஒரு குறிப்பு. இவங்க சாதாரண இவங்க உயர் நீதிமன்ற நீதிபதி மட்டும், உச்ச நீதிமன்ற நீதிபதி சந்திரசூட் தன்னுடைய பொறுப்பு காலத்துல விநாயகர் சதுர்த்தியுடைய விழா அவர் வீட்டுல கொண்டாடுறாரு, கொண்டாடட்டும். யாரை கூப்பிடுறாருன்னா நாட்டுடைய பிரதமரை கூப்பிடுறாரு. பிரதமரும் நீதிபதியும் ஃப்ரெண்டா வீட்டுக்குள்ள உட்கார்ந்து சாப்பிடலாம், போகலாம். ஆனால் அவர்களுடைய அந்த பொறுப்பு பாருங்க, உச்ச நீதிமன்ற நீதிபதி அவர் ஒரு பொறுப்புல இருக்காரு, நாட்டினுடைய பிரதமர் ரெண்டு பேரும் தனியை சந்திச்சு வீட்டுல அதுவும் ஒரு மத விழாவில் கலந்து கொண்டு அவர்கள் பேசுகிறார்கள் என்று சொன்னால் அந்த பேச விளைவு என்ன இருக்குங்கிறத அடுத்த கூட்டத்துல அந்த நிகழ்ச்சி முடிஞ்சு வந்து பேசும்போது தான் உச்ச நீதிமன்ற நீதிபதி சந்திரசூட் சொன்னாரு, பாபரி மசூதியில் நாங்கள் எப்படி தீர்ப்பு வழங்கணும் தெரியுமா, நாங்கள் வந்து கடவுளை கேட்டு தான் அந்த தீர்ப்பு வழங்கணும்னு சொல்லி. அப்போ மக்கள்லாம் கேட்டாங்க நிறைய, நீங்க எந்த கடவுளை சொல்றீங்க, கடவுள் அவதாரம் தான் மோடி சொல்றாரு, இந்த கடவுள் உங்க வீட்டுக்கு கூப்பிட்டு இருந்தீங்களா, அவரை கேட்டு சொன்னீங்களான்னா வலைதளங்கள்ல நிறைய செய்திகள் வந்தது. அப்போ ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதியே சட்டத்தின் அடிப்படையில் தான் நான் தீர்ப்பு வழங்கினேன், நீதியின் அடிப்படையில் தான் தீர்ப்பு வழங்கினேன், பாரபட்சம் கிடையாது, சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்று சொல்லக்கூடிய நீதிபதிகள், சட்டம் படித்தவர்கள், என்ன சொல்றாங்கன்னா, பெரும்பான்மையின் அடிப்படையில் நாங்கள் தீர்ப்பு வழங்குவோம், கடவுள்கிட்ட கேட்டு தான் நாங்கள் தீர்ப்பு வழங்குவோம். இந்த இப்படியான ஒரு சூழ்நிலை இருந்தால் இந்த நாடு எந்த நிலையை நோக்கி செல்லும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள முடியும். இந்த நாட்டில் மக்களுக்கு இருக்கக்கூடிய சின்ன பிடிமானம் என்னவென்று சொன்னால், அரசியலமைப்பு சட்டம், இது இந்தியா ஒரு ஜனநாயக நாடு, இந்த ஜனநாயகத்தை தாங்கி பிடிக்கக்கூடிய தூண்கள்ல நீதிமன்றங்கள் இருக்கு. நீதிமன்றங்கள்ல போய் நாம் வழக்கு தொடுத்தா நமக்கு நீதி கிடைக்கும் என்ற அந்த மக்களுடைய நம்பிக்கையை தவிடு பொடியாக்கி நீதிமன்றங்கள்ல கூட உங்களுக்கு நீதி கிடைக்காது, பெரும்பான்மை என்ற அடிப்படையில அவர்கள் செய்யக்கூடிய அனைத்து தவறுகளுக்கும் இங்கே அதற்கு சாதகமாகத்தான் தீர்ப்பு வழங்கும் என்று வெளிப்படையாக நீதிபதிகள் பேசுகிறார் என்று சொன்னால் குற்றவாளிகளுக்கெல்லாம் இதுல வந்து எவ்வளவு பெரிய குஷியா இருக்கும். அதனாலதான் கொலை குற்றம் செய்துவிட்டு, பாலியல் வன்முணர்வு செய்துவிட்டு, மிக பெரும் தவறான காரியங்களில் ஈடுபட்டவர்கள் கூட துணிந்து அந்த காரியத்தை செய்யறாங்க. நாங்க தான் செஞ்சோன்னு சொல்றாங்க, வலைதளங்களில் வீடியோ எடுத்து பதிவிடுறாங்க, வெறுப்பு பேச்ச கூச்சம் இல்லாமல் அவர்கள் தயக்கம் இல்லாமல் பேசுகிறார்கள். ஜெயிலுக்கு போயிட்டு வெளியே வரும்போது அவர்களை மாலை மரியாதை கூட அவருடைய காலில் விழுந்து பதவியில் இருக்கக்கூடியவங்க வரவேற்கிறாங்க. இதெல்லாம் எந்த நாட்டில் நடக்கும்? இந்த நாட்டில் நீதி அமைப்பு கேலியாகிவிட்டது. இந்த அமைப்பை, நீதி அமைப்பை கேலி செய்யக்கூடியவர்களை நீதிய அரசர்களாக இருக்கக்கூடியவர்கள் என்பதுதான் வேதனையுடைய உச்சமாக இருக்கிறது. இப்போ இந்த பிரச்சனையை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது என்று பலரும் கருத்து தெரிவிக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு மத வெறி அமைப்பில் போய் கலந்து கொண்டு ஒரு குறிப்பாக சிறுபான்மையருக்கு எதிராக பெரும்பான்மையருடைய கருத்து தான் வெல்லும் என்று சொல்லக்கூடியவர் நீதிபதி என்ற ஒரு பொறுப்புக்கே தகுதி இல்லாதவர் அப்படிங்கிற மாதிரி பிருந்தா காரத் வந்து சொல்லியிருக்கின்றார்கள். இது போல் நிறைய அறிக்கை. கபில் சிபல் கூட வந்து நாடாளுமன்றத்தில் அவரை வந்து நீதிபதி சேகர் யாதவ் வந்து பதவி நீக்கம் செய்யணும்னு சொல்லியிருக்கிறார். அதே போல தேசிய மாநாட்டு கட்சி அவரை வந்து பதவி நீக்கத்துக்கான தீர்மானத்தை கொண்டு வருவதற்காக இருக்கின்றார்கள். இன்னும் சொல்வதானால் உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கும் ஜனாதிபதி திரௌபதி முர்முவுக்கும் இங்கே இருக்கக்கூடிய அகில இந்திய வழக்கறிஞர்கள் சங்கம் ஒன்று இருக்கு. அகில இந்தியாவில் உள்ள வழக்கறிஞர்கள் சங்கம் மிக கவலை தோய்ந்த ஒரு கடிதத்தை எழுதியிருக்கின்றார்கள். இது வந்து கொடூரமான ஒரு வார்த்தை. இது என்ன சொல்லணும்னா முழுக்க முழுக்க விஷத்தன்மை நிறைந்தது என்ற கடுமையான வார்த்தை பிறகுலாம் போட்டு அவரை வந்து நீதிபதி பொறுப்பிலிருந்து அவரை நீக்க வேண்டும், அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர்கள் கடிதம் எழுதியிருக்கின்றார்கள். இதை பார்த்து உச்சநீதிமன்றம் இதற்கு குறித்தான அவர் பேசியது குறித்த அறிக்கை கேட்டிருக்கிறது. ஆனால் என்ன, இது போன்ற நீதிபதிகளுக்கும் பதவிகள் உயர் பதவிகள் தான் கிடைத்துக் கொண்டிருக்கிறது தவிர தண்டனைகள் கிடைக்கவில்லை. எஞ்சி இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை நமக்கு ஆங்காங்கே ஒரு சில தீர்ப்புகள் வருகிறது.
அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு நம்பிக்கை கொஞ்சம் எஞ்சி இருக்கிறது. இப்போ இன்றைக்கு வந்து அலிகர் muslim பல்கலைக்கழகம் சிறுபான்மையர் அந்தஸ்து பெறுவதற்கான தகுதி இல்லை என்று சொன்னபோது, இல்லை அப்படி சொல்லக்கூடாது, அதற்கான தகுதி இருக்கிறது, அது சிறுபான்மையர் அந்தஸ்து பெற தகுதி உண்டு என்ற ஒரு தீர்ப்பு அண்மையில் வந்தது. அதே போல இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய சோசலிசம் என்று சொல்லக்கூடிய வார்த்தையை, மதச்சார்பின்மை வார்த்தையை நீக்கிவிட வேண்டும் என்று சுப்பிரமணிய சாமி போன்றவர்கள் குரல் கொடுத்து அதை வழக்கு தொடுத்த போது நீதிமன்றம் அதை தள்ளுபடி செஞ்சு அப்படியெல்லாம் நம்ம பண்ண முடியாது என்ற ஒரு தீர்ப்பையும் அண்மையில் வழங்கியிருந்தார்கள். மதரசா வாரிய சட்டம் வந்து செல்லாது, அப்படியெல்லாம் நீங்க தனியாக சட்டம் போடக்கூடாது என்று சொல்லும்போது இல்லை, மதரசா வாரிய சட்டம் செல்லும் என்ற ஒரு தீர்ப்பு வந்தது. இதே போல அண்மையிலே சில தீர்ப்புகள் நமக்கு ஆறுதல் அளிக்கக்கூடிய விதத்தில், ஆறுதல்னா நம்ம பக்கம் நிக்கிறாங்கல்ல, நீதிக்கும் நியாயத்திற்குமான தீர்ப்புகள் வருகிறது என்ற அந்த நீதியின் மீதான நம்பிக்கையை நமக்கு துளிர்த்து கொண்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன செய்திகள் வரும்போது, பேரிடியா இதை போன்ற செய்திகள் வரும்போது நாம் இந்த நாட்டினுடைய நீதியின் மீது வைத்திருக்கின்ற அந்த நம்பிக்கை குலைந்து போவது அதை தவிர்க்க இயலவில்லை. எனவே உச்ச நீதிமன்றம் கடுமையான ஒரு நடவடிக்கை எடுத்து அந்த நீதிபதி மீது கடும் தண்டனை கொடுக்க வேண்டும், அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும். இதுபோன்று யாரெல்லாம் நீதித்துறைக்கும் சட்டத்திற்கும் புறம்பாக செயல்படுகின்றார்களோ அவர்களை எல்லாம் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்திய நீதியை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால், இந்த மண்ணிலே நீதியும் அமைதியும் நிலவ வேண்டும் என்று சொன்னால் இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்தியாவினுடைய தூண்களில் ஒன்று கரையான் அரித்து போய்விட்டது. இந்த தூணை நிமிர்த்த வேண்டும், இந்த சட்டத்துறையை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் நீதிமன்றம் தகுதியான அறம் வாய்ந்த நல்ல நீதிபதிகளை நியமிக்க வேண்டும். அவர்கள் மீது தவறு செய்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த நீதிபதிகள் சட்டத்துறைக்கு மட்டுமல்ல நாட்டிற்கே ஆபத்தானவர்கள். எனவே இவை போன்றவர்களை நீக்கிவிட்டு தகுதியும் அறமும் வாய்ந்த நீதியும் சட்டத்தின் அடிப்படையிலே தீர்ப்பு வழங்கக்கூடிய நியாயமான நீதிபதிகள் நியமிக்கப்பட வேண்டும். இங்கே மெஜாரிட்டி அடிப்படையில் இல்லாமல் நீதியின் அடிப்படையில் தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும்.